Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இந்த பலாப்பழம் வச்சு ஒரு போலி செய்ய போகிறோம். அதாவது ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஒப்புட்டுன்னுவோம், ஆனால் நிறைய பேர் வந்து போலின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி பலாப்பழ போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ பலாப்பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கொட்டைகள்லாம் எடுத்துட்டு இதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். மாவு வந்து ஒரு அரை மணி நேரம்னாவது ஊறணும். அதுக்காக மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு தேவைப்படாது. நீங்கள் தூள் பண்ணி எடுத்து கூட சேர்த்திக்கலாம். இல்லை நாட்டு சக்கரை எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ வாங்க, இப்போ மாவு பிசைகிறதுக்கு ஒரு கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாங்க. நான் மைதா மாவில் செய்கிறேன். மைதா மாவு ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், மைதா மாவு நான் வந்து ஏற்கனவே சலிச்சு எடுத்து தாங்க வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்துனிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் நெய் சேர்த்திக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்திக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்திக்கலாம். ஆப்ஷனல் தான். நெய் இருந்தால் நான் நெய் சேர்த்திக்கிறேன். அதனால் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஆயில் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், நான் தண்ணி விடும் போது வந்து வீடியோ வந்து கட் ஆகிடுச்சி. சாரிங்க, ஆல்ரெடி கால் வந்துருச்சு, ஃபோன் கால் வந்துருச்சு, அதனால் கட் ஆகிடுச்சி. பாருங்கள், இப்போ நல்லா, அதாவது பரோட்டாக்கு மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதை விட இன்னும் இலக்கமாக இருக்கணும். நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து போலிக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சு பக்குவத்தில், கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பிசைஞ்சு முடித்த பிறகு மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சிடணுங்க. இது ஒரு அரை மணி நேரம்னாவது ஊறணுங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்திக்கலாங்க. எங்கள் வீட்டில் நெய் இருந்ததுனால நான் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், மறுபடியும் நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுட்டு மறுபடியும் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு இதை ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை அப்படியே விட்டுருங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும். பாருங்கள், அப்படியே ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரம்னாவது குறைஞ்சபட்சம் ஊறணுங்க. ஊறி வரட்டும், பார்க்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள், இந்த பலாப்பழத்தை நான் வந்து பேஸ்ட் ஆக்கிட்டு வந்துட்டேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகி வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காவையும் சேர்த்திடலாம். அதாவது நான் அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பூரணம் வேணும்னா பூரணம் தகுந்த அளவு நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவலை வந்து எடுத்திருக்கேன். நான் பில்ல பில்லையாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக பொடிச்சு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கையிலே கூட துருவி கூட எடுத்திருந்தா கூட ஓகே. இப்போ நல்லா ஒரு 10 செகண்ட் போல் நல்லா நெய்யில் வறுத்து விட்டுட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் அவ்வளோத்தையும் சேர்த்தலைங்க. அதுலேருந்து ஒரு பாதி வெல்லத்தை மட்டும் ஒன்று ரெண்டாக தட்டிட்டு நான் சேர்த்திருக்கேன். ஏன்னா பலாப்பழத்துலேயே நல்லா Sweet இருக்குன்றதுனால நான் வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன். இப்போ பாருங்கள், பலாப்பழ பேஸ்ட்டை வந்து அப்படியே மிக்சி ஜார்லேருந்து இந்த பேனில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு அல்வா பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா வெந்து வரணுங்க. இந்த தேங்காய், இந்த பலாப்பழம், அப்புறம் வந்து நம்ம போட்டிருக்க வெல்லம் எல்லாமே கரைஞ்சி நல்லா சூப்பராக பாருங்கள் அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வரணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏலக்காய் தூள் வந்து நான் ஏற்கனவே சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் வந்து சுக்கு பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். சுக்கு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் தூள் நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும், நல்லா வாசமாக இருக்கும், செரிமானத்தன்மைக்கு நல்லது. அதே மாதிரி சுக்கு பொடி நெஞ்செரிச்சல் இல்லாமல் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக சுக்கு பொடி சேர்த்திக்கிறேன். இப்போ கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஆறி வரட்டுங்க. பாருங்கள், ஆறின பிறகு தான் நம்ம வந்து கையில் அப்படியே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உருண்டை உருட்டி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. லைட்டாக கையில் எண்ணெய் தொட்டு தொட்டு நீங்கள் உருண்டை உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக போட்டுக்கலாம், இல்லை சின்னதாக வேணும்னா உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே பூரணம் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த பேன்லேயே அப்படியே ஃபுல்லாக தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் பாருங்கள் எண்ணெய் தடவிட்டு தடவிட்டு நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுவாக இருந்தாலும் தடவிட்டு அப்படியே ஃபுல்லாக இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு வந்துட்டேங்க. எனக்கு மொத்தமாக ஒரு 10 உருண்டைகள் போல் கிடச்சிது. இப்போ வாங்க, இப்போ போலி ரெடி செய்கிறதுக்கு மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ மைதா மாவு வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இணக்கமாக இருக்குது. நல்லா இலகிது இருக்கணும். அப்போ தான் நல்லா போலிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எதனால் எண்ணெய் சேர்த்திக்கிட்டே இருக்கேன்னா அப்போ தான் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு போடுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி 10 உருண்டைகள் இருக்குது. இது வந்து 9 தாங்க கிடச்சிருக்கு எனக்கு. மைதா மாவில் 9 உருண்டைகள் தான் வந்திருக்கு. உங்களுக்கு பெருசாக வேணுன்னா நீங்கள் பெருசாக கூட சேர்த்திக்கலாம். நான் சின்ன சின்னதாக தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சேர்த்தனோம்னா தான் நம்மளுக்கு வந்து மாவு நல்லா கையிலே அப்படியே ஃபுல்லாக எண்ணெயை வச்சு அப்ளை பண்ணி நம்ம தேய்ச்சி விட முடியும். எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக இருந்ததுன்னா நம்மளுக்கு தேய்க்க வராது, மாவு பிஞ்சு போயிடும். அதனால தான் எண்ணெயை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. போலியை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வேணுங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இந்த அளவுக்கு தட்டிட்டு உள்ளுக்குள்ளே பூரணத்தை வச்சுட்டு இந்த மாவை வந்து இப்படி மேல் மூடியாக மூடி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இதை தட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் தொட்டு மேலாக கையில் எண்ணெய் தொட்டு லைட்டாக பாலித்தீன் பேப்பர் வச்சு நான் தட்டிகிட்டு இருக்கேங்க. உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா நீங்கள் வாழை இலையில கூட தட்டிக்கலாம். என்கிட்ட வாழை இலை இல்லைன்றதுனால நான் பாலித்தீன் கவரை வச்சு தட்டிகிட்ருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து அதை வச்சு தட்டிகிட்ருக்கேன். இப்போ வாங்க அதை போலியை வந்து சுட்டு எடுக்க போகிறோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி இரும்பு கல் எடுத்துக்கோங்க. ரொட்டி சுடுற இரும்பு கல் அது வச்சுட்டு சூடேறட்டும். நல்லா சூடேறிச்சான்னு லைட்டாக தண்ணி கொஞ்சம் விட்டு பாருங்கள், நல்லா சூடேறிடுச்சு. இப்போ வெறும் கல்லாக இருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக தடவி விட்ட பிறகு இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த போலியை அப்படியே அதில் சேர்த்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் வந்து உங்களுக்கு தடிமனாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் நைஸாக வேணும்னா தட்டிக்கலாம். இப்போ வாங்க இன்னொன்னையும் நம்ம அதே மாதிரி தட்டி எடுத்துடலாம். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு சிம்மில் வச்சுருங்க, வெந்து லைட்டாக வெந்து வரணும். இப்போ இன்னொன்னையும் தட்டி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னொன்னையும் அதே மாதிரி லைட்டாக, ரொம்ப பெருசாக தட்டணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு சின்னதாக தட்டிட்டு கையிலே வச்சு நீங்கள் அமுத்தி விடலாம், ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை கையில் எனக்கு தட்ட பழக்கம் இல்லை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம நார்மலாக பரோட்டாக்கு நம்ம ரொட்டி கட்டை வச்சு தேய்ப்போம், அந்த மாதிரி கூட நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பூரணத்தை வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு கையிலே தேய்ச்சி விடுங்க. அதுக்குள்ளே இது லைட்டாக திருப்பி போட்டுருங்க. ஏன்னா ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்குது, அதனால் இன்னும் பாருங்கள் அடுப்பு சிம்மில் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வரும். சிம்மில் வச்சுட்டு நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுட்டு ஒவ்வொன்றா மெதுவாக வேக வச்சு எடுங்க. இப்போ இந்த ஏற்கனவே திருப்பி போட்ட பக்கம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், நெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு கலந்து விடுங்க. மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி போட்டு எண்ணெய் பாருங்கள், போலியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடணுங்க. எண்ணெய் வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை நல்லா முருகலாக இந்த அளவுக்கு சுட்டு எடுத்து நல்லா சவ சவன்னு சுட்டு எடுத்த பிறகு நம்ம மறுபடியும் இன்னொன்று வந்து ஒரு பக்கம் தேய்ச்சி வச்சுருக்கேன், அதையும் தேய்ச்சிட்டு அடுப்பில் போட்டுடலாம். பாருங்கள், அடுப்பு கல்லில் போட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நான் பெருசாக தேய்ச்சிருக்கேன்னா எப்படி தேய்ச்சேன்னா பாருங்கள், இந்த மாதிரி கவரை வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த மாதிரி நம்ம ரொட்டி தேய்க்கிற பேலன் கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேல் கட்டையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கையில் தேய்க்க வரலன்றவங்க இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பூரணமும் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. ஏன்னா கேமரா வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிடுச்சுங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பக்கம் நானே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. சாரிங்க டிஸ்டர்பன்ஸுக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து எந்த அளவுக்கு பெருசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக தேய்ச்சிக்கலாங்க. நல்லா சன்னமாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் நல்லா பெருசாக தேய்ச்சிருக்கேன். இப்படி தேய்ச்சிங்கன்னா நல்லா பெருசாக வரும். இல்லை நீங்கள் கையிலே தேய்ச்சிக்கிறதா இருந்தாலும் கையிலே நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சின்னதாக தான் வரும். ஏன்னா மாவு மைதா மாவு பொறுத்த வரைக்கும் லப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டு போகும். அதனால் பார்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டாவதாக போட்ட இந்த போலியும் நல்லா இந்த மாதிரி செவ செவன்னு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம மறுபடியும் சுட்டு எடுக்கலாம்.
பாருங்கள், நான் ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்கிறது இந்த மாதிரி கையில் சேர்த்துட்டு ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சிரமம்லாம் பட வேண்டாம். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சூப்பராக அருமையான நம்மளுடைய பலாப்பழ போளி சூப்பராக இருந்ததுங்க. நான் பாருங்கள், இது ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். இது வந்து மீதி வந்து அவங்களாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் வர்றது வெளியில் போயிருக்காங்க, வர்றதுக்குள்ளே ஆறக்கூடாதுன்ட்டு ஹாட் பாக்ஸில் சேர்த்து வச்சுருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் சூடான பலகாரம் வேறு, ஆறுன பலகாரம் வேறு அப்படின்ற மாதிரி நம்ம சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் எண்ணிக்கை எத்தனை குறைஞ்சிச்சின்னு கணக்கு போட முடியாதுல்ல. ஏன்னா நம்ம சாப்பிட்டது போக தானே மிச்சம் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேங்க. இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பலாப்பழம் ஸ்டஃபிங்கு சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. அவ்வளோ சாஃப்டாக அருமையாக நம்மளுடைய பலாப்பழம் டேஸ்ட்டே வேறங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று பாயிண்ட்னா பூரணம் எக்ஸ்ட்ரா ஒன்று எனக்கு கிடச்சிச்சிங்க. அதையும் நான் விட்டு வைக்கலைங்க, அதையும் நான் ஆட்டையை போட்டேன். அவ்வளோதாங்க.
இது தாங்க நம்மளுடைய பலாப்பழ போலி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.